கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் Gospel Healing Ministry வழியாக உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எசேக்கியேல் இறைவாக்கினருடைய புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவசனம். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன், அவர்கள் தங்கள் வழியில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பிறந்தது எதற்காக? அழிய வேண்டும் என்பதற்காக அல்ல, வாழ வேண்டும் என்பதற்காக. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்ற பாடல் கேட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தவக்காலத்தின் இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் இன்றைய வாசகங்களின் வழியாக நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு மனமாற்றத்திற்கான அழைப்பு. ஒரு மனிதன் வாழ்வு பெற வேண்டுமானால், நன்றாக வாழ வேண்டுமானால் அவன் தன் வாழ்வில் சில மாறுதல்களை உண்டாக்க வேண்டும். மாறுதல்கள் வெளியில் இருக்கக்கூடாது என்று ஏற்கனவே இயேசு நமக்கு இந்த தவக்காலத்தின் தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறார். ஏதோ மாறுதல் உண்டாக்க வேண்டும் என்று உடைகளை மற்றதெல்லாம் மாற்றிக்காதீங்க, நீங்கள் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறது உங்கள் மனதை என்று சொன்னார். மனம் மாற்றம் என்பது இதுதான். அதற்கு மனமாற்றம் என்ற வார்த்தையினுடைய கிரேக்க மூலத்தை பார்த்தோம் என்றால் மெத்தனோயா என்று அர்த்தம். மெத்தனோயா என்ற வார்த்தையிலிருந்து தான் மனமாற்றம் என்கிற பொருள் வருகிறது. அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? Turning back. ஒருவேளை பிடி பிடி வாத்தியார் மகன்கிறதுனால என்னமோ தெரியல, இதை நம்ம சொல்லலாம். வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா, பேரணி போகிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அணிவகுத்து போகிறப்ப பிடி வாத்தியார் சொல்வார், ரைட் டர்ன் லெஃப்ட் டர்ன் அப்படிம்பார். இது ரெண்டு மட்டும் இல்லை, மார்ச்னா முன்னாடி போகிறோம், ரைட் டர்ன் வேற லெஃப்ட் டர்ன் வேற. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது, அதுதான் எபவுட் டர்ன். அப்படியே மொத்தமாக திரும்புறது.
அப்படி நேர் எதிராக திரும்புவது தான் எபோட்டன். இதை ஒரு இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தர் சொன்னார், பிடி வாத்தியாருங்கிற பையன் பிடி வாத்தியாருங்க மகங்கிறதுனால பிடி பீரியட் நடத்துகிற மாதிரியே இருக்கு அப்படிம்பார். அதாவது எபவுட்டன் தான் உண்மையாக இதில் சொல்லப்படுகிற செய்தி. ஒரு அழிவை ஆண்டவர் விரும்பவில்லை. நாம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதை தான் எசேக்கியேலுடைய புத்தகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆண்டவர் நம்முடைய அழிவை விரும்புவது கிடையாது. ஒரு பாவி அழிந்து போக வேண்டும் என்றே விரும்ப மாட்டார். நாமெல்லாம் நினச்சிக்குவோம், நிச்சயமா எந்த பாவி செத்து போனால் பரவாயில்ல, அழிஞ்சு போனால் பரவாயில்லன்னு. ஆண்டவர் அப்படி விரும்பல. நான் ஒரு பாவி அழிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று கேட்கிறார். அவர் மனம் மாறி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இந்த வசனத்தை பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று அடுத்தது தெரியும். அதே பதினெட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனம் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறது, நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவார். அதாவது நாம் வாழ்வடைய வேண்டும் என்பதற்காகத்தான், அதுவும் நிறைவாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அதை விரும்புகிறார். சா பாவியின் சாவை அவர் விரும்புவதில்லை. இங்கே நான் இன்னொன்று யோசிச்சு பார்த்தேன். பாவி அழிய வேண்டும் அல்ல, பாவி அழியக்கூடாது என்பதற்காக தான் கடவுள் தன் மகனையே இந்த உலகத்திற்கு அனுப்பினார். தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பிய நோக்கம் என்ன? அவரே சொல்வார், மனுக்குலம் இந்த உலகம் வாழ்வு பெற வேண்டும் என்று, அதுவும் நிறைவாக நிலை வாழ்வு பெற வேண்டும் என்று விரும்புவார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு செய்தியைத்தான் ஆண்டவர் இன்று மனமாற்றத்தின் வழியாக நாம் வாழ்வடைய நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஒரு இதில் படித்தேன், அதாவது இறந்து போனவர்களுக்கு ஆர்ஐபி என்று போடுவார்கள். அதுக்கு நமக்கு தெரியும் ரெஸ்ட் இன் பீஸ். இதுக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுத்தாரு பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமானதாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ரெஸ்ட் இன் பீஸ், இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு எதுக்கு பீஸு? அவருக்கு எதுக்கு பீஸ்? பீஸ் வேணும்னா எப்போ? அதுக்கு முன்னாடி சொல்லுங்க, சாவறதுக்கு முன்னாடி, சாவறதுக்கு முன்னாடி சொல்லு, ரெஸ்ட் இன் பீஸ். நீ அமைதியோடு வாழு, நிறைவாக வாழு, நிம்மதியாக வாழு, வாழும் பொழுதே நிம்மதியாக வாழு. அதுதான் ஆண்டவர். அது எப்படி கிடைக்கும்? ஒரு பாவி மனம் மாறினால் அவன் வாழ்வு பெறுவான்.
நாம் டேர்னிங் பேக் எபவுட்டன் போட்டு ஆண்டவர் பக்கம் திரும்பி பாவத்தை வெறுத்து ஆண்டவர் பக்கம் திரும்பி மனமாற்றம் அடைந்து ந- நிறைவான நிம்மதியான வாழ்வு வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.